தோட்டத்திலே மல்லிகை பூக்கும், அதன் வாசனையோ என்னை வந்து இழுக்கும். அனைவருக்கும் சொல்கிறேன் காலை வணக்கம். இந்த காணொலியில் இன்றைய குறள் என்ன அப்படின்னா, நம்முடைய அறத்துப்பாலில் பாயிரவியல் என்ற இயலில் வான் சிறப்பு என்ற இரண்டாவது அதிகாரத்தில் முதல் குறள், அதாவது 11வது குறள் இதோ உங்களுக்காக. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணராப்பாற்று. அப்படின்னா வானின்று அப்படின்னா வானத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மழை இல்லையா? இன்றைக்கு நாம் நம்முடைய பணியெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்? நம்ம மட்டும் வரோம், நம்முடைய வேலை செய்கிறோம், வீட்டுக்கு போகிறோம், நம்முடைய பிள்ளைகளை பார்க்குறோம், எல்லாமே நம்ம தொடர்ந்து நம்முடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று அதனுடைய வேலையை செய்து கொண்டே இருக்குது. அந்த ஒன்று எதுனா மழை தான். இந்த மழையானது பொய்க்காமல், அதாவது தவறாமல் மழையை கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த வானம். அது கொடுத்து கொண்டே இருப்பதால் தான் இந்த உலகமானது இன்றும் நிலை பெற்று கொண்டிருக்கிறது. இந்த மழை மட்டும் இல்லை என்றால் இந்த உலகத்திலே ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள இருக்கின்ற உயிரினங்கள் ஏதும் கிடையாது. அப்படி இருக்கின்ற அந்த மழையை அமிர்தமாக அமிர்தமாக நாம் நினைக்க வேண்டும். அதை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், அதை சேமிக்க வேண்டும். அமிர்தம் என்றால் தேவர்கள் கடவுள்கள் உண்ணக்கூடிய ஒரு உணவு. அப்படிப்பட்ட உணவுக்கு நிகரானது இந்த வான்மழை. அந்த வான்மழையை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். அதுதான் நம்ம வீட்டில் ஒரு குடம் தண்ணி இருக்குது அப்படின்னா அது பழைய தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறது, அதை கீழே கீழே ஊற்றக்கூடாது. அதை நம்ம சிக்கனமாக எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும். சரிங்களா? நன்றி. அடுத்த குறளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.